எல்லாருக்கும் வணக்கம்ங்க. இன்னைக்கு நம்ம வந்து எங்க வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஈரோட்டுக்கு தாங்க வந்திருக்கோம். அது நம்ம மட்டும் இல்லை, நம்ம வில்லேஜ் சூப்பர் குக்கிங் சேனல்லையும் இருக்காங்க அவங்களும். அவங்களோட இன்னைக்கு சேர்ந்து நம்ம வந்து வாழைப்பழத்தில், அதாவது பார்த்தீங்கன்னா செவ்வாழையில வந்து நம்ம அல்வா செஞ்சு அப்படியே தொண்டையில் அப்படியே அப்படியே நைஸாக இறக்க போகிறோம் இன்னைக்கு. அப்படியே நைஸாக நெய் இது இது அது இதுன்னு போட்டு இன்னைக்கு வேற லெவலில் செஞ்சு நினைக்கும் போதே நாக்கில் எச்சி ஊறுது. இன்னைக்கு போயிட்டு செஞ்சுட்டு செம்மையாக சாப்பிட போகிறோம். வந்து எல்லாமே ரெடி பண்ணிட்டாங்க, நமக்காக தான் வெயிட்டிங்கு. நம்ம போயிட்டு செய்ய வேண்டியதா. காலையிலே போயிட்டு செவ்வாழை அறுத்து எடுத்துட்டு வந்தாச்சு. போகிறாங்க அல்வா செய்யறதுக்கு. இப்போ போயிட்டு இருக்கோம். நான் தொங்குது பாருங்க உச்சியில மேலே. அப்பா எத்தா தண்டி இருக்குது, எவ்வளோ அவசரம். அங்கே அங்கே பாரு.
அது இல்லை, இதான் முட்டை.
எது?
இதான் முட்டை.
ஓய் உமா, இங்கே இருக்குது பெருசு. அந்த மாமிச மலையை ரொம்ப பெருசு இருக்குது.
டேய், அது ஒன்றா தான் சொல்லணும்.
என்ன சொல்லுன்னு வச்சுக்க, அச்சிருவான். நண்பர்களே, அல்வா செய்யறதுக்கு பார்த்துங்க தரமான சம்பவம். அங்கே பாருங்க, மேலே பாருங்க எவ்வளோ பெருசு இருக்கு பாருங்க. ஒவ்வொரு செவ்வாழையும் நல்லா பெருசாக இருக்குது. இது வந்து காயா, இதுவே காயினா இதை விட நல்லா பழம் வந்து பெருசாக இருக்குமா. அல்வா செய்யறதுக்கு செவ்வாழை வாங்க வந்திருக்கோம். அங்கே பாருங்க, தோட்டத்துக்கே நம்ம வந்து வந்தாச்சு. செவ்வாழை தோட்டத்துக்கு கண்ணெல்லாம் ஒன்று ஒன்று பாருங்க எவ்வளோ ஒசரத்துக்கு இருக்குன்னு. அவனை வந்து வெட்டி சாய்க்க போறோம். ரொம்ப ஓவரா பண்ணிட்டு இருக்கான் நம்மகிட்டயே. இங்க பாருங்க, கத்திலாம் வாங்கிட்டு வந்திருக்கான் தீத்தி. இவனை இன்னைக்கு ஒரு வழி பண்ணாம விட மாட்டேன். போட்டுடலாமா?
போட்டுரு போட்டுரு.
கேஸ் வந்து என்ன வெளில எடுத்துருங்க.
கொலை பண்ணுறான் ஜுப்பு.
இன்னும் இருக்குமாண்ணா?
இன்னும் இருக்கு, அந்த மரம்லாம் சாயாது.
சாய மாட்டேது, மேலே எல்லாம் ஒன்று இருக்குது.
மேலே
வருதா?
நான் இருக்கேன் பொண்ணு, நீ போறா. இந்த கிராஸ், இந்த கிராஸ் போடு, இந்த கிராஸ் போட்டுலாம்.
விட்டுருங்க விட்டுருங்க.
ஐயோ, மண்டையில விழுந்துரு போகுது.
தாங்கி பிடி சுப்பு, தாங்கி பிடி சுப்பு.
இப்படி இப்படி படத்தை படி, படத்தை படி சுப்பு, படத்தை படி.
பழத்தையா?
புடி புடி புடி.
போடணும் போடணும் போடணும்.
அங்க வெட்டாதீங்க, தாரை மட்டும் வெட்டுங்க.
போதும் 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 போதும்.
பார்த்து வெட்டிடுவீங்களா?
கையே ஐயோ.
இருங்க இருங்க,
சரி. ஏ அப்பா, மோசமான ஆளுப்பா. கேர்ஃபுல்லா வெட்டணும் பக்கத்துல.
நம்மளோட செவ்வாழையை வந்து பறிச்சாச்சு. இப்ப போயிட்டு அல்வா செஞ்சு நல்லா செம்மையா சாப்பிட போறோம். இப்ப போயிடலாமா? வாங்க. நம்மளோட செவ்வாழையை பறிச்சாச்சு. இப்ப அல்வா செய்யறதுக்கு தூக்கிட்டு போயிட்டு இருக்கோம்.
ஒரு வழியா பார்த்தீங்கன்னா செவ்வாழை தோட்டத்துக்கு போய் செவ்வாழையை பறிச்சுட்டு வந்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டாங்க அக்கா எல்லாரும் சேர்ந்து. அக்கா, எப்பக்கா செஞ்சு தர போறீங்க அல்வா?
ஒரு நிமிஷத்துல செஞ்சு தரேன் தம்பி.
ஒரே நிமிஷத்துல.
60 செகண்ட்ல.
இது வந்து நீங்க நிறைய தடவை சொல்லிட்டீங்க.
சரி, 60 செகண்டா
இல்லைங்க, அரை மணி நேரத்துல செஞ்சு தரோம்.
அரை மணி நேரத்துல செஞ்சு தாங்கக்கா, சீக்கிரம். நான் உங்களுக்கு ஆவலா வெயிட் பண்றேன் நானு.
சரி கண்ணு.
ம். என்னங்கக்கா, ஈரோடுக்காரங்களுக்கு வந்து கையே கத்தின்னு கேள்விப்பட்டோம். நீங்க கத்தி எடுத்து வாழைப்பழத்தை வெட்டுறீங்க. ஆஹா, ஐயோ ஐயோ, பார்த்துக்கா. ஆ, கொடுங்க. இப்போ வந்து வாழைப்பழம் அல்வா செய்யறதுக்கு பார்த்தீங்கன்னா அந்த வந்து வாழைப்பழத்தை வந்து தோலை உரிச்சிட்டு அதை வந்து பீஸ் பீஸாக போட்டு கொடக்கல்ல ஆட்டி வந்து கூழ் மாரி எடுத்துக்க போகிறாங்களாம் இப்போ.
இருக்கிற எல்லாம் ஓட்டுக்கட்டும். அப்படியே ஓட்டுக்கணும்.
அப்படியே அரைக்கிறீங்களாக்கா?
அப்படியே ஆட்டுறோம் தம்பி.
அப்படியே
பஞ்சாமிர்தம் மாதிரி.
இரு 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 இரு.
போட்டுனப்பா.
அங்கே பார்த்தீங்கன்னா லைட்டாக தூர ஆரம்பிச்சிச்சு. இப்போ வந்து சட்டியை வச்சாச்சு. இப்போ வந்து அல்வா செய்ய போகிறாங்க. அது செவ்வாழை பழத்தை பார்த்தீங்கன்னா அப்படியே ஆட்டுக்கல்ல போட்டு நல்லா ஆட்டி எடுத்துட்டாங்க. அது மாதிரி நைஸாக எடுத்துட்டாங்க பாருங்க. அடுத்து வந்து முந்திரி, பாதாம், பிஸ்தாலாம் வந்து நெய்யில போட்டு வறுத்து எடுக்க போகிறாங்க. அப்படி போட்டால் தான் வந்து அல்வால போட்டால் தான் டேஸ்ட்டாக இருக்குமா.
நெய், முந்திரி, போது போது எடுத்துடலாம். பாதாம், நின்று போச்சு வருங்கன்னு. சுத்தமான பசுனை,
ஆட்டுக்கல்லில் அரைச்ச செவ்வாழை பழத்தை நம்ம வந்து சேர்த்துக்கலாம். இப்போ சொல்லுவாங்க, நெய்யில அப்படியே சேர்த்து நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும். பாருங்க, நெய்யில அப்படியே தாண்டவம் மாறுறாரு தலைவர். அப்படியே சுத்திட்டே இருக்காரு கிண்ட கிண்ட. நல்லா நெய்யோட வாசனையும் வாழைப்பழத்தோட வாசனையும் வேற லெவல்ல இருக்குது.
தேங்காய் எண்ணெய்,
இந்த சைடு கூட என்ன போட்டா பரவாயில்ல, கொடுங்க.
மாவு கரைச்சிக்கலாங்க.
அடுத்து என்னக்கா சேர்க்க போறீங்க?
நாட்டு சர்க்கரை,
நாட்டு சர்க்கரையா? சேருங்கக்கா, சேர்த்துங்கக்கா.
சுத்தமான நாட்டு சர்க்கரை.
யாராவது பண்றீங்களா? கண்டிப்பா. சீக்கிரம் ஒட்டிக்கிறது.
என்ன என்ன
நசுக்குன ஏலக்காய்.
நம்மளோட அல்வா பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெடி ஆயிடுச்சு. அடுத்து நம்ம வந்து நெய்யில வறுத்து வச்ச முந்திரியை வந்து சேர்த்துக்கலாம். அப்படியே
கீழே வறுத்து வச்ச பாதாம் பிஸ்தா போட்டுக்கலாம்.
நண்பர்களே, நம்மளோட செவ்வாழைப்பழ அல்வா பாருங்க, நல்லா கம கமன்னு ரெடி ஆயிடுச்சு. நெய்யெல்லாம் ஊத்தி சூப்பரா பருப்புலாம் போட்டிருக்கோம், முந்திரி பருப்பு இதெல்லாம் நிறைய போட்டு வாசனை கம கமன்னு வீசுது. நம்ம சூப்பரா ரெடி ஆயிடுச்சு. இப்போ இறக்கி அந்த பிளேட்ல ஊத்தி அப்புறம் ஆற விட்டு நம்ம சுவைக்க போறோம்.
தூக்கிடு.
இருங்க, கையில போட்டுற போகுது.
சரி, அதை கரண்டி எடுத்துருக்கா.
கல்லு பிறந்துச்சா?
தள்ளி விடு கார். அந்த மேலே தூக்கி வை.
சின்ன கரண்டி எடுத்துலுங்கக்கா.
அது தள்ள எடுத்து.
சரிங்க.
அக்கா செம்மையா இருக்கு வாசனைக்கா. வாசனையை பார்த்த உடனே எனக்கு சாப்பிட தோணுது வேற. வாங்க அந்த கட்டையில போய் உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சிடலாம்.
நெய் அதிகமா ஊத்தி இருக்கிறோம்ல கண்ணு, அதனால வந்து
ஆ ஆ, ஆ.
அதனால உனக்கு அந்த மனத்திலேயே உனக்கு சாப்பிடலாம்னு தோணுது.
மனம் வந்து அதிகமா இருக்கு.
ஓ
அப்புறம் நம்ம எல்லாம் பல வகை தானே ஓட்டு பண்ணிக்கிறோம்.
ஆமா.
செவ்வாழை பழம்னாவே ஒரு எனர்ஜியானது ஒரு பழம்.
ஹெல்த்தி
அது
ம் சரிங்க சரி
ரத்தம் ஊறுற பழம் செவ்வாழை பழம் தான்.
சத்தான பழம்.
சரிங்க.
சத்தான பழம்.
நண்பர்களே, நம்மளோட செவ்வாழை அல்வா பாருங்க செம்மையா ரெடி ஆயிடுச்சு. இப்ப வந்து வாசனையே கம கமன்னு இருக்குது. இப்ப சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்ல போறோம். நம்ம அக்கா தான் வந்து நமக்கு வந்து செவ்வாழையில அல்வா இன்னைக்கு புதுசா நமக்கு வந்து செஞ்சு கொடுத்தாங்க. இதோட நான் சாப்பிட்டது கிடையாது, ஃபர்ஸ்ட் டைம் சாப்பிட போறேன். சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்றேன். நம்மளோட அக்கா வில்லேஜ் சூப்பர் குக்கிங் சேனலுக்கு பாத்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்ல, உங்களோட சேனல் லிங்க் பாத்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன், மேல ஐ பட்டன்லயும் கொடுத்துருக்கேன், போய் பாருங்க. அதுக்கு முன்னாடி நாங்க வந்து இந்த அல்வாயை காலி பண்ண போறோம். இப்ப பண்ணிடலாம்லக்கா?
பண்ணிடலாங்க.
சீக்கிரம் போடுங்கக்கா, சாப்பிடுவோம். அக்கா, என் பிளேட்ல கொஞ்சம் முந்திரி பாதாம் பிஸ்தாலாம் கொஞ்சம் அதிகமா போட்ட மாதிரி போடுங்கக்கா.
இல்ல தம்பி, எல்லாம்லயுமே பாதாம் பிஸ்தாவெல்லாம் அதிகமா தான் இருக்குது.
இருக்கா? சரிக்கா. ம் ம் ம்
இதுதான் பனை ஓலை. எங்க ஊர் கிராமத்துக்கு வந்திருக்கிறீங்களா, அதனால பனை ஓலை தான் ஸ்பூன். சரிங்களா?
சரிங்கக்கா சரிங்கக்கா. நல்லா முந்திரி பருப்புலாம் அதிகமா இருக்கிற பிளேட்டா பார்த்து எடுத்து கொடுங்கக்கா.
அம்மா எங்களுக்கு தெரியாது.
எல்லாம்லயுமே முந்திரி பருப்பு அதிகமா போட்டிருக்கிறோம். முந்திரி, பாதா, பிஸ்தா எல்லாமே அதிகமா போட்டிருக்குது.
ம் சரிங்கக்கா. நெய்யுக்கா?
நெய் எவ்வளவு போட்டிருக்குன்னு சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்க.
ஆஹா, வாசனையே சூப்பரா இருக்குது.
புடிங்கம்மா.
வந்துட்டீங்கன்னா கொஞ்சம் லைட்டிங் பத்தும்.
இதெல்லாம் வளையுது.
இருங்கப்பா, எல்லாத்துக்கும் கொடுத்துக்கணும்ல, நானும் கொண்டுக்கிறேன்.
அண்ணா ஒரு நிமிஷம். அப்படி பிடிச்சா வராது அக்கா, இப்படி மடக்கி பிடிச்சிங்கன்னா டெம்பரா நிற்கும்.
சரிடா சரிடா, போனை கொடுத்துட்டு இந்த வேல் கம்பள குத்தி எடுத்து.
மாட்டேங்குது.
எப்படிங்க இருக்கு?
தேங்காயோட ஃபிளேவர் சூப்பரா இருக்குங்க. அது
நீங்க
செம்மையா இருக்குது அல்வா, சூப்பரா இருக்குது, இனிப்பாம இருக்கு.
நீங்க நீங்க இருக்கு
வாய்க்குள்ள போனா அல்வாங்கிற மாதிரியே அவ்வளவு ஒரு டேஸ்டா இருக்கு.
ஐயோ,
அல்வாங்கிற மாதிரியே வா.
நீங்களே எல்லாத்தையும் சொல்லிட்டீங்கன்னா நான் எல்லாத்தையும் சொல்றது இருக்கு. நாங்க மொத்தம் நல்லா சூப்பரா அருமையா சூப்பரா இருக்கு.
சாப்பிட்டே
நண்பர்களே, அல்வா பாத்தீங்கன்னா செம்ம டேஸ்ட்டுங்க. இதை எடுத்துட்டு போயிட்டு யாராச்சும் அங்க இருந்தாங்கன்னா எடுத்துட்டு போய் சாப்பிடுங்கன்னு சொல்லி கொடுத்தீங்கன்னா இது வந்து வாழைப்பழ அல்வான்னு அவங்களுக்கு தெரியாது, நம்மளா சொன்னாதான் அவங்களுக்கு தெரியும். அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா நார்மலா நம்ம கடையில போய் எப்படி அல்வா வாங்கி சாப்பிடுமோ அதை விட வந்து சூப்பரா இருக்கு. அது முந்திரி பருப்புலாம் கட்டிக்கும் போது செம்மையா இருக்குது. அது இல்லாம அந்த நெய் வாசனை பர்ஃபெக்டா இருக்குங்க. ஐயோ, இது வந்து சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம் போல இருக்கு, திகட்டவே இல்லை, அந்த அளவுக்கு அருமையா இருக்குது. அடாடா, செம்ம டேஸ்ட்டுங்க. அக்காவுக்கு தான் நன்றி சொல்லணும், அவங்க தான் வந்து நமக்கு செஞ்சு கொடுத்தாங்க. செம்ம டேஸ்ட். நாக்குல வச்சோன்னா அப்படியே கரைஞ்சு அதுவா உள்ள தொண்டையில சல்லுன்னு இறங்குது. அந்த அளவுக்கு சூப்பரா இருக்குது. செவ்வாழை பழத்துல அல்வா செஞ்சு சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. அது மட்டும் இல்ல, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்க. தெரிஞ்சவங்க தெரியாதவங்க எல்லாருக்குமே நம்மளோட வீடியோ கட்டி இந்த மாதிரி அல்வா செஞ்சு செய்ய சொல்லுங்க. மறக்காம வில்லேஜ் ஃபுட் சஃபாரி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம நம்ம வில்லேஜ் சூப்பர் குக்கிங் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. அவங்களோட சேனல் லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோங்க.